அடேங்கப்பா, இது என்னதுங்க? போன் கடையா? ஏ அப்பா, எம்புட்டு பெரிய கடையா இருக்குது. கலர் கலரா இருக்குது போன்ல. எனக்கு தெரிஞ்சதுன்னா போனுண்டா கருப்பு இல்ல சிகப்புதியா. எப்பா எம்புட்டு போனு! ஒவ்வொரு போன் வாங்கினா கூட ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா யூஸ் பண்ணிக்கலாம் போல இருக்குதே. அது என்னங்க மேல புக்கு மாதிரி இருக்குது?
அது புக் இல்ல பூமாரி, டேப். ம் என்ன சொல்றதுக்கு, மொபைல நம்ம குட்டியா பார்ப்போம் அப்படிதானே? இதுல கொஞ்சம் ஸ்கிரீன்ஸ் எல்லாம் பெருசா வரும், அவ்வளவுதான். என்ன புக் மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும். இதுல படம்லாம் பார்க்கறது சூப்பரா இருக்கும். அது வேணா வாங்கி தரட்டுமா?
அடேங்கப்பா, பெரிய கடையா இருக்கு. என்னங்க, நீங்க எங்க தான் அந்த போன்ல எடுப்பீங்களோ? ஒரு போன் வாங்குறதுக்கு எண்பது கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்கோம்.
ஆமா, நல்ல பிராண்டடா எடுக்கிறதா இருந்தா தள்ளி வந்துதானே ஆகணும் பூமாரி. சரி, உனக்கு என்ன ஃபோன் வேணும்? ஆப்பிள் ஃபோன் வேணுமா, ஐபோன் வேணுமா? நல்லா கிளாரிட்டியா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
ஐயோ, எனக்கு அந்த போனெல்லாம் வேணவே வேண்டாங்க. அதெல்லாம் ரொம்ப விலை இருக்குமே. எனக்கு சின்னதாட்டி ஏதாவது ஒரு போன் இருந்தா வாங்கி கொடுங்க போதும். வீட்டுக்கு தெரியாம பேசுறதுக்கு தானே.
லூசு, சின்ன ஃபோன் வாங்குறதா இருந்தா தான் அங்கேயே வாங்கிருக்கலாமே. எதுக்கு இவ்வளவு தூரம் வர்றோம்? இங்க நல்லா கிளாரிட்டியா சூப்பரா இருக்கும். காஸ்ட்லி மொபைலா தான் வாங்கி தருவேன். மொத போத கிஃப்ட் பண்றது. நான் இது வரைக்கும் உனக்கு எதுவும் கிஃப்ட் பண்ணது இல்லைல்ல. ஆ I think புடவை. ஃபர்ஸ்ட் டைம் புடவை வாங்கி கொடுத்துருக்கேன், அப்படிதானே? செகண்ட் மொபைல். நல்ல சூப்பரா குறைஞ்சது ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நல்ல மொபைல் வாங்கி தரேன், சரியா?
அம்மாடியோ, ஐம்பதாயிரமா? அது இருந்தா ஒரு பொண்ணு நகை எடுத்துடலாமே. வேணாங்க.
பூமாரி, பேசாம இரி, நான் பாத்துக்கிறேன். Excuse me sir, which mobile you want? Please tell me. Yeah, of course. Branded mobile, Apple or iPhone, above fifty thousand only.
அட வேண்டாங்க, சும்மா இருங்க, நானே பேசிக்கிறேன். சும்மா இருங்க. ஆப்பிளும் வேண்டாம், ஐபோனும் வேண்டாம். எனக்கு சிம்பிளா தான் இருந்தா போன் வாங்கி கொடுங்க. உடைய தானே போகுது, உடையறதுக்கு எதுக்கு ஐம்பதாயிரம்?
என்ன என்ன சொல்ற?
அண்ணே, இந்த பழைய காலத்து மொபைல் மாதிரி இருந்தா கொடுங்களேன். இந்த பட்டன் மாதிரி. அப்புறம் இடையில கூட வந்துச்சே இந்த நோக்கியால இந்த பார்த்து பேசுற மாதிரிலாம் வந்துச்சுலானே, அந்த மாதிரி போன் இருந்தா போதும்.
என்ன பட்டன் மொபைலா? ஐயோ சாரி மேடம், பட்டன் மொபைல்லாம் இப்போ அவைலபிள் இல்லையே. ஏன், ஏதாவது உங்க குழந்தைக்கு விளையாடுறது இருக்கா?
ஆ ஆமாங்க, எங்க குழந்தைக்கு விளையாடுறதுக்கு நல்ல போனா இருந்தா உடச்சு போடுதுங்க. அதான் கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா நல்ல போனா இருந்தா நல்லா இருக்கும்ல. எப்படியும் அது விளையாடி உடச்சுதான் போட போகுது. அதுக்குதான் ஒரு சிம்பிளா ஏதாவது போன் பாப்போமேன்னு வந்தோம்.
ஆ இருக்கு மேடம். அந்த மாதிரி மொபைல் பட்டன்ல வராது, டச் மொபைல் தான். ஆனா ஃபுல் அண்ட் ஃபுல் கவர்ட்ல இருக்கும். ரேட்டும் உங்களுக்கு பரவாயில்லாம இருக்கும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தான் இருக்கும். இப்போ அந்த மாதிரி நிறைய மொபைல் இறங்கி இருக்கு. ஏன்னா வீட்டுல குழந்தைங்க மொபைல் யூஸ் பண்ணி உடைச்சிருந்தாங்களா, அதுக்காகவே இப்போ இறக்கியிருக்காங்க. நிறைய பீஸ் வித்துருச்சு. ஒரு மூணு பீஸ் இருக்கு, எடுத்துட்டு வர எடுத்துட்டு வரேன் பாருங்க.
அந்த போன் எம்பிட்டுங்க?
ஜஸ்ட் டுவெல் தௌசண்ட் தான். ஓகே, எடுத்துட்டு வாங்க. எங்க குழந்தைகளுக்கு தானே, எடுத்துட்டு வாங்க. இது கூட நல்லா இருக்குல்ல? நம்ம குழந்தைகளுக்கு போனா? என் பிள்ளைகளுக்கு போன்லாம் இல்ல, டைரக்டா லேப்டாப் தான். நல்லா இருக்கு ஆனா கேக்குறதுக்கு.
ம் இருக்கும் இருக்கும் உங்களுக்கு. ஆசையை பாருங்க, அவர் கேட்டாரு, என்னமோ நான் சொன்னேன்.
ஓய் பூமாரி, நமக்கு கல்யாணம் ஆகியிருந்தா இப்ப நீ அநேகமா பிரெக்னண்டா இருப்ப, அப்படிதானே?
அட சும்மா இருங்க. அந்த அண்ணன் இந்த வார எதையாச்சும் சொல்லிட்டு இருப்பீங்களே, ஒரு பேச்சுக்கு சொல்லிட்டாரு, அதை புடிச்சிட்டே நீ ஆடுவீங்களே.
Sir, five colours available. Red colour, white, அது ரெண்டும் காலி ஆயிடுச்சு. இந்த மூணு கலர் தான் இப்போதைக்கு இருக்குது.
ஹை, எனக்கு பிடிச்ச ப்ளூ கலரு, எனக்கு அந்த ப்ளூ கலரே கொடுங்களேன். ம் சிம் கார்டுலாம் போட்டு கொடுத்துருவீங்கல்ல?
ஆமா மேடம், யாருக்கு பேர்ல சிம் எடுக்கணுமோ அவங்களோட ஆதார் கார்டும் ஒரு போட்டோவும் போதும். ஏய், இந்த ப்ளூ கலர் பிடிச்சிருக்குல?
ரொம்ப பிடிச்சிருக்குங்க. எனக்கு ஒரு மொபைலா? நல்லா இருக்குங்க. ப்ளூ கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்கிட்ட இருக்கிற ட்ரெஸ்லயே அதிகம் இருக்கிறது ப்ளூ கலர் தான்.
ஓகே, ப்ளூ கலரே பேக் பண்ணிருங்க. சிம் கார்டெல்லாம் போட்டு கொடுத்துருங்க. என்னோட ஆதார் எல்லாமே நான் இப்போ வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். ஜிபேல பே பண்ணிடுறேன். ரோசி, இந்த மொபைல் அந்த இருக்கிறதுல அந்த சார் எடுத்திருக்காங்க. சிம் கார்டும் எடுக்கணுமா? நான் சிம் கார்டு உள்ள இருக்கா என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
சிம் கார்டு உள்ளெல்லாம் இல்ல, இங்க தான் இருக்குது. இந்தா அந்த ஃப்ரண்ட் செக்ஷன்ல இருக்கு. பயமா இருக்குங்க. போனை காலேஜ்ல யார்ட்டையா கொடுத்தாலும் என்ன ஏதுன்ட்டு ஆயிரம் கேள்வி கேட்பாளுங்க. நேத்தே ஒரு போன் வாங்கி பேசுறதுக்கே என்னெல்லாம் கேள்வி கேட்டா தெரியுமா அந்த ஜெசிகா. அதையும் மீறி வாங்கி போன் பேசினேன். இத அவள்கிட்ட எப்படி கொடுக்கறதுக்கு ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்பாள இந்த போனுக்கு. அதான் யோசிச்சுட்டு இருக்கேன், பேசாட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணி பேக்ல போட்டா என்ன?
ஓகே சார், சிம் கார்டு போட்டாச்சு. கிஃப்ட் பேக்கிங் பண்ணணுமா இல்லை சும்மா பாக்ஸாவே கொடுத்துடட்டுமா? இல்லை, கிஃப்ட் பேக்கிங்லாம் வேணாம், பாக்ஸ்லேயே கொடுங்க, இப்போ யூஸ் பண்ணுறதுக்கு தான். ஓகே பூமாரி, இங்க பாரு, ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம். இந்தாங்க சார், இதுல கேரண்டி கார்டு எல்லாமே இருக்கு. பூமாரி, இந்த மொபைல நீ சொன்ன மாதிரி பேக்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டுரு, ஓகேவா? அதான் எனக்கும் நல்லது, நினைச்ச நேரம் கூப்பிட்டுக்கலாம்ல. என்ன பூமாரி? ம் ஏதாவது கவிதை ட்ரை பண்றேன், ஒன்றும் வரல. இருந்தாலும் ஓகே, அப்புறமா சொல்லிக்கிறேன். ம் இந்தா இந்த போனு லைஃப் லாங் நீ வச்சுக்கணும், சரியா? நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் என்னோட விருப்பப்படி ஐபோன். ஓகே ஓகேவா? அப்படி சில்லுன்னு ஒரு ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு கிளம்பலாம்.
இந்த கிஃப்ட் எனக்கு ரொம்ப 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 ஸ்பெஷலான கிஃப்ட்டுங்க.
போன் வாங்கி தந்திருக்கேன், கால் பண்ணணும். காலையில, மத்தியானம், நைட்டு மூணு நேரமும் கால் பண்ற. இல்ல நடக்கிறது வேற.
நினைச்சேன் நீங்க போன் வாங்கி தரலே இப்படி ஏதாவது ஒரு செக் வைப்பீங்கன்ட்டு எனக்கு தெரியும். பயமா இருக்குங்க. காலேஜுக்கு போற நேரம் காலையில மத்தியானம் ஓகே, ம் சாயந்தரம் எப்படி நான் பேசுறது? வீட்ல இருந்தா பேசவே முடியாது. முன்னாடியாவது அம்மா வேலை பார்த்துட்டே இருக்கும், அண்ணன் எல்லாரும் ஆளுக்கு ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இப்ப அண்ணி இருக்காங்களா, என் கூடயே தான் இருப்பாங்க. பேசலாம் கொஞ்சம் கஷ்டம் தான், இருந்தாலும் ட்ரை பண்றேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஒரு நாளைக்கு த்ரீ டைம்ஸ் நீ ஃபோன் பண்ணியே ஆகணும். இது வெறும் ஃபோன் இல்ல பூமாரி, இது என்னோட மனசு, என் வாழ்க்கை. அந்த ஃபோன்ல காதை வச்சு கேட்டு பாரு, என்னோட மனசு படுற தவிப்ப அது சொல்லும்.
ம் சொல்லுதுங்க. டக் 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 அப்படின்ட்டு ஹார்ட் பீட் கேக்குது.
சொன்னேன்ல, இது வெறும் ஃபோன் இல்ல, என் மனசு. சரியா? என் மனசு எப்பவுமே உன்கிட்ட தான் இருக்கும், துடிச்சுக்கிட்டே லேப்டாப் லேப்டாப் லேப்டாப்னு. ஏய், அம்மாவோட நம்பர் சேவ் பண்ணிக்கனே, அம்மாக்கும் டெய்லி கூப்பிடணும், சரியா?
ம் அத்தைக்கு நம்பர் ஆ அனுப்புங்க. சரி சரி, என்னங்க என்னங்க, மொத நம்பர் உங்களுக்கு தான். உங்க நம்பரை தான் பதிப்பேன், உங்களுக்கு தான் மொதல் ஃபோன் போடுவேன். நீங்களும் எனக்கு தான் ஃபோன் போடுவீங்க இந்த நம்பருக்கு.
சரி, நான் அனுப்புறேன்னு. ம் இப்ப நான் ஃபோன் பண்றேன், நீ எடுத்து அட்டன் பண்ணி பேசணும், ஓகேவா?
Okay done.
நான் உனக்கு தான் கால் பண்றேன், அட்டன் பண்ணு.
ஹலோ கார்த்திக். ம் சாரி சாரி, டாக்டர் கார்த்திக்.
<laughs> லூசு, யாராவது பார்த்தா சிரிக்க போறாங்க. <laughs> ஒரே கேபின்ல இருந்துட்டு போனான்ட்டு.
நல்லா இருக்குங்க போனு, சவுண்டு நல்லா கிட்ட இருந்து பேசுன மாதிரி இருக்குது.
கிட்டதான் வந்து பேசிட்டு இருக்கோம். <laughs> சரி, என்ன சாப்பிடுற? Ice cream, juice, coffee?
எனக்கு ஜூஸ் இருந்தா சொல்லுங்களேன்.
Okay, two pomegranate. Okay.
நான் போகிறேன் மேலே மேலே, பூலோகமே காலின் கீழே, விண்மீன்களின் கூட்டம் என் மேலே. பூவாலே நீரல் போலே நீ வந்தேனா இந்த மேலே, நான் பூக்கிறேன் பன்னீர் பூ போலே. தடுமாறி போனேன் அன்றே உன்னை பார்த்த நேரம். அடையாள.